நேற்றுதான் உன் வீட்டை அண்ணாந்து பார்த்தேன். அவ்வளவும் கண்ணாடி மாளிகை. பழைய பேப்பர் வாங்குவதற்காக என் அம்மாவோடு வந்தேன். அப்போதுதான் அந்த பளிங்கு மாளிகையை பார்த்தேன். உன் அண்ணனும் நீயும் பூப்பந்து விளையாடிக் கொண்டிருந்தீர்கள். புன்னகை பூக்க. உன் அப்பாவிடம் நம் காதலை ஒருமுறை சொல்லிப்பார். உனக்கு பயமாக இருந்தால் உன் அண்ணனிடமாவது சொல்லிப்பார். உனக்கு நான் யார் என்பதை அவர்கள் சொல்லுவார்கள். நான் உன்னை சந்திக்க வரும்போதெல்லாம் சொன்னேன், நீயும் நானும் வேறு வேறு என்று. நீதான் உன் அப்பாவால் வாங்கிக் கொடுக்க முடியாத என்னைத்தான் வேண்டுமென அடம் பிடிக்கிறாய். உனக்கு எல்லாம் இருந்தும் கூட நான் வேண்டுமென நீ அடம் பிடிக்காதே. உன் அப்பாவிற்கு தெரிந்தால் முதலில் அவன் எந்த சாதி என்றுதான் கேட்பார். நான் செய்த சாதனைகளையெல்லாம் மறந்தும் கூட. நீ என்னை கட்டி வந்தாலும் கால் வயிற்றுக்கு தான் உனக்கு கஞ்சி கிடைக்கும். உன் வீட்டு நாய்க்கூட நான்கு வேளை சாப்பிடுகிறது அல்லவா? நீ மட்டும் எப்படி என்னோடு பசியோடு வாழ்வாய்? உனக்கு ஆசை காட்டி மோசம் செய்ய நான் விரும்பவில்லை. உனக்கும் எனக்கும் இங்கு நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது. என்னோடு பழகுவதை நிறுத்திக்கொள். பாவம், நீ உன்னை ஏமாற்ற என் இதயம் மறுக்கிறது. எனக்காக உன் அண்ணனோடு சேர்த்து உன் அப்பா அம்மாவையும் ஏமாற்றாதே. எல்லாம் அவர்களுக்கு நீதான். காரணமே இல்லாமல் நீ என்னை காதலித்து விட்டாய். நான் யதார்த்தமாக உன்னிடம் பேசியதை வைத்து மட்டும். கடைசியில் நீயே என்னை கூட்டிக் கொண்டு ஓடிவிட்டால் கூட இந்த ஊரும் உலகமும் நான் தான் உன் சொத்துக்கு ஆசைப்பட்டு உன்னை கடத்திச் சென்று விட்டதாக காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்து என் அம்மா அப்பாவை அடிப்பதோடு மட்டுமல்லாமல் என் கூரை வீட்டையும் கொளுத்தி விடுவார்கள். முடிந்தால் உன் அம்மா அப்பாவோடு நான் பேச ஒரு வாய்ப்பு வாங்கிக் கொடு. உன் மீது அன்பு செலுத்தவும் உனக்காக நேரம் ஒதுக்கி உன்னோடு விளையாடவும் ஒரு வாய்ப்பு வாங்கித் தருகிறேன். உன்னை ஏமாற்றி என்னால் ஒரு நாளும் வாழ முடியாது. என்னை காதலித்த உன்னை எப்படி ஏமாற்றுவது என்று எனக்கு இன்றளவும் தெரியவே இல்லை. நீ புரிந்து கொண்டால் சரி, உனக்கும் எனக்கும் ஏற்றத்தாழ்வுகள் இங்கு அதிகம் என்று.